வணக்கம். இந்த வீடியோவில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு சற்று முன் கூடுதல் சம்பளம், ஓய்வூதியம், பென்ஷனர்கள் சார்பில் நான்கு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து விவரங்களை பார்ப்போம். மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் எட்டாவது ஊதியக்குழுவின் அமலாக்கத்திற்காக காத்திருக்கிறார்கள். எட்டாவது ஊதியக்குழுவின் விதிமுறைகள் மற்றும் குழு உறுப்பினர்கள் அறிவிப்பில் தாமதம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் இந்த செயல்முறையை விரைவுபடுத்துமாறு அரசை வலியுறுத்தி வருகிறார்கள். சமீபத்தில் ரயில்வே ஓய்வூதியர்களுக்கான அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அமைப்பான ரயில்வே மூத்த குடிமக்கள் நலச்சங்கம் எட்டாவது மத்திய ஊதியக்குழுவின் அமலாக்கம் விரைவில் நடக்க வேண்டுமென்றும் அதன் செயல்பாட்டை விரிவுபடுத்த வேண்டுமென்றும் கோரி பிரதமர் நரேந்திர மோடியை அணுகியது. எட்டாவது மத்திய ஊதியக்குழு அறிவிப்பு நாடு முழுவதும் உள்ள நாற்பத்தேழு லட்சத்திற்கு மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் அறுபத்தைந்து லட்ச ஓய்வூதியர்களிடம் மிகப்பெரிய நிவாரணத்தையும் எதிர்பார்ப்பையும் கொண்டு வந்ததாக குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் அதன் எட்டாவது ஊதியக்குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமித்தல் மற்றும் அதன் விதிமுறைகளை இறுதி செய்தல் உட்பட ஆணையத்தின் முறையான அமலாக்கத்தில் தாமதம் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களிடம் வளர்ந்து வரும் நிச்சயமற்ற தன்மை மற்றும் அச்சத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த நீண்டகால மௌனம் ஆணையத்தை முறைப்படுத்துவதில் உறுதியான முன்னேற்றம் இல்லாததும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியரிடம் அதிகரித்து வரும் நிச்சயமற்ற தன்மை மற்றும் அச்சத்திற்கு வழிவகுக்கிறது. எட்டாவது ஊதியக்குழு சரியான நேரத்தில் செயல்படுத்துவது குறிப்பாக ஓய்வூதியர்களுக்கு அதிக முக்கியமானது. இதற்கான காரணங்களை அந்த கடிதம் பட்டியலிட்டுள்ளது. தற்போதைய ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முடிவடையும் நிலையில் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் எதிர்கொண்டுள்ள பணவீக்கம் மற்றும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவின் தாக்கத்தை நிவர்த்தி செய்ய ஊதிய கட்டமைப்புகளை விரைவாக மதிப்பாய்வு செய்து திருத்துவது அவசியம். புதிய ஊதிய விகிதங்களை தெளிவாக செயல்படுத்துவதும் சரியான நேரத்தில் செயல்படுத்துவதும் மத்திய அரசு பணியாளர்களின் மன உறுதியையும் உந்துதலையும் கணிசமாக அதிகரிக்கும். இது இறுதியில் அவர்களின் செயல்பாட்டு திறன் மற்றும் பொது சேவைக்கான அர்ப்பணிப்பை அதிகரிக்கும். ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வூதியங்களை சரியான நேரத்தில் திருத்துவது அவர்களின் நிதி பாதுகாப்புக்கும் அவர்களின் வயது மூப்பு கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்வதற்கும் மிக முக்கியம்.
ஊகங்கள் மற்றும் வதந்திகளை தடுப்பது. ஆணையத்தை முறைப்படுத்துவதிலும் அதன் டிஓஆரை வெளிப்படுத்துவதிலும் ஏற்படும் தாமதம் பெரும்பாலும் பரவலான ஊகங்கள் மற்றும் வதந்திகளுக்கு வழிவகுக்கும். சரியான புதுப்பிப்பு இந்த பிரச்சனையை நீக்கும். மேலும் சீரான செயல்பாடு அனைத்து நிலைகளிலும் வெளிப்படைத்தன்மையையும் நம்பிக்கையையும் வளர்க்கும் என்று ஆர்எஸ்சிடபிள்யூஎஸ் கூறியது. மேலே கூறிய காரணங்களை மேற்கோள் காட்டி பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் பின்வரும் கோரிக்கை வைக்கப்பட்டது. எட்டாவது ஊதியக்குழு ஆணையத்தை உடனடியாக அமைக்க வேண்டும். ஆணையத்தின் பணியின் நோக்கத்தை தெளிவுபடுத்தல், கொடுப்பனவுகள், ஓய்வூதியம் தொடர்பான சலுகைகளை மறு ஆய்வு செய்வதற்கான ஆணை மற்றும் மாற்றப்பட்ட ஓய்வூதிய மறுசீரமைப்பு காலமாற்றம் போன்ற குறிப்பிட்ட கோரிக்கையை நிவர்த்தி செய்தல். ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் திருத்தப்பட்ட ஊதியம் மற்றும் கொடுப்பனவுகளை செயல்படுத்துவதை உறுதி செய்ய அதன் பரிந்துரைகளை சமர்ப்பித்தல் உட்பட ஆணையத்தின் பணிக்கான ஒரு உறுதியான காலக்கெடுவை உருவாக்கி அதை பகிர கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயத்தில் ஒரு விரிவான அணுகுமுறை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களின் நலனுக்காக அரசின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தும் என்று அவர்கள் உண்மையான கவலைகளை தேவையற்ற தாமதமின்றி தீர்க்கப்படுவதை உறுதி செய்யும் என்று ஆர்எஸ்சிடபிள்யூஎஸ் தலைவர் கூறியுள்ளார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.